Audio Jungle.
Hi friends, welcome to Fun Family. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கேப்ப மாவு வச்சு ஒரு சூப்பரான சூப்பு தாங்க ரெடி பண்ண போகிறோம். ஒரே மாதிரி கூழ் ரொட்டி சாப்பிட்டு போர் அடித்து போனவங்க கண்டிப்பாக அந்த ரெசிப்பியை சேவ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவலில் இருக்குங்க. வெயிட் லாஸில் இருக்கிறவங்களும் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம், பீன்ஸு, கேரட்டு, முட்டைக்கோஸ் வந்து கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து வெஜிடபிள்ஸை போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காய்கறிகளை நம்ம பண்ணி சாப்பிடும்போது அதோட சத்தும் கேப்பையோட சத்தும் நமக்கு ஒன்றாவே கிடச்சிருங்க. நமக்கு வந்து கேப்பையும் வந்து முகத்தில் அடிக்காது. அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டான ஒரு ரெசிபியாக தான் இது இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா பச்சை வாசனை போய் சூப்பராகவே வெந்து வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். கேப்பையை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சத்து இருக்குங்க. அதில் நீங்கள் வந்து ரெகுலராக கூட எடுத்துக்க வேண்டாம். இப்போ வந்து வீக்லி ஒரு 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ வந்து இந்த டைம் போதும். இதில் வந்து நம்ம அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி வந்து ஆட் பண்ணி இப்போ தண்ணியிலே நான் கொஞ்சம் நேரம் வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு சைடில் இருக்கட்டுங்க. நம்ம வந்து இப்போ கேப்ப மாவு எடுத்திருக்கோம். நான் வந்து ஒரு கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் கரைச்சி அதையும் நம்ம வெஜிடபிள்ஸோடு ஆட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணி வந்ததுக்கப்புறமா நமக்கு எந்த குவான்டிட்டிக்கு வேணுமோ அந்த குவான்டிட்டி அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட காரத்துக்கு நான் வந்து பச்சை மிளகா அந்த மாதிரி எதுவும் சேர்க்கலைங்க. பெப்பர் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். நம்ம சூப் அப்படின்றனால பெப்பர் தான் சேர்ப்போம். ஸோ அதே மாதிரி உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து வந்து நான் அதே நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி கெட்டியான அளவுக்குள்ள இருந்தால் போதும். சூப்பு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க. ஃபைனலாக வந்து இறக்கி நம்ம இந்த சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டோன்னா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். நான் இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிருக்கேங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிட் லாஸ் பண்ணணும், எனக்கு சீக்கிரமாக எடை குறையணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக இதை காலையிலையோ நைட்டோ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வயிறு ஃபில்லிங்காகவும் இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு நம்ம சாப்பிடாமல் இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.